உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிங்கப்பூரில் இருக்கிற சைனீஸ் கார்டனுக்கு வந்திருக்கிறோம். வாங்க என்னோட டிஜிட்டலாக சைனீஸ் கார்டனை பார்க்க ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க உங்களுக்கு சைனீஸ் கார்டனை பக்காவாக சுற்றி காட்டுறேன். இது சிங்கப்பூரில் ஜுராங்கில் இருக்குது. ஜுராங்கிற இடத்துல இந்த சைனீஸ் கார்டன் இருக்குது. முந்தின எபிசோட் பார்த்துருப்பீங்க, நாம் ஜுராங் லேக் கார்டன் பார்த்தோம். இது அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது சைனீஸ் கார்டன். வாங்க உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் எப்படி இருக்குது சைனீஸ் கார்டன். இதாங்க என்ட்ரி. ஸோ என்ட்ரி ஒன்று சைனீஸ் ஸ்டைலில் பக்காவாக பண்ணியிருக்காங்க இந்த ஆர்கிடெக்சரு. ஃபுல்லாக பாருங்கள். வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஃப்ரண்ட்டில் ரெண்டு லைன் இருக்குது நம்மளை வரவேற்கிறதுக்கு. லைனுக்குள்ளே வாய்க்குள்ளே ஒரு உருண்டை பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த பால் மூவ் ஆகுது. வாய்க்குள்ளே பண்ணியிருக்காங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக. இங்கே வந்து நாக்கு வச்சுருக்காங்க, அதில் வந்து ஒரு பால் வச்சுருக்காங்க, அந்த பாலும் மூவ் ஆகுது. செம்மையாங்க. உள்ளே போவோம். சைனீஸ் கார்டோட டைமிங் போட்டிருக்காங்க பாருங்கள். Opening hours morning 5:30 AM to 12 AM. So காலையில் 9:30 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் திறந்துருக்கோம். வாங்க போவோம். போனோடனே ஒரு பிரிட்ஜு செம்மையாக இருக்குது.
நம்ம கூட நம்ம நண்பர் வினோத் வந்திருக்காரு. வாங்க நாம் இவரோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுவோம். இவர் தான் நமக்கு சுற்றி காட்டிகிட்டு இருக்கார் சிங்கப்பூரை. ஸோ இந்த Chinese Garden இன்னைக்கு என்ட்ராகிறோம் வினோத்தோட. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது Chinese Garden பாருங்கள். என்ட்ரிலேயே வந்து ஒரு பெரிய பிரிட்ஜு மேலே ஏறி போகிற மாதிரி, நடுவில் ஒரு ஆறு ட்ராவல் ஆகுது. அதனால் ஒரு ஓவல் ஷேப்பில் பண்ணியிருக்காங்க இந்த பிரிட்ஜை. வாங்க நாம் இப்போ இது உள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸே செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே போவோம். நுழைஞ்ச உடனே அங்கே பாருங்கள், ஒரு சைனீஸ் ஆர்கிடெக்சர் பக்காவாக ஒரு கேட் பண்ணியிருக்காங்க என்ட்ரியில். நம்மளுடைய பகோடா போன எபிசோடில் பார்த்துருப்பீங்க. அந்த பகோடா அங்கே இருக்குது. நம்ம அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி இந்த என்ட்ரியை போயிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே போவோம் வாங்க. இன்னும் மக்களே, Chinese Garden நம்ம இப்போ என்ட்ரு ஆகிறோம். என்ட்ரிலேயே வந்து ஒரு பெரிய ஆர்ச் இருக்குது சைனா ஸ்டைலில். பார்த்தீங்கன்னா என்ன ஆர்கிடெக்சர் பாருங்க, சைனீஸ் ஆர்கிடெக்சர் அழகாக பண்ணியிருக்காங்க. அதுக்கான பெயிண்டிங்கும் கலரிங்கும் அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த இடம். பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. இதுதாங்க சைனீஸ் ஆர்கிடெக்சர். ஸோ என்ட்ரி, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஹால் இருக்குது. மக்களே, இப்போ நம்ம சைனீஸ் கார்டனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ உள்ளே போவோம். ஃபஸ்ட்டு இந்த பகோடா பார்ப்போம் எப்படி இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தோம். ஸோ பக்கத்தில் போய் அது எப்படி இருக்குன்னு ஏறி பார்ப்போம். உண்மையிலே செம்மையாக இருக்குங்க இந்த லொக்கேஷனு. இங்கே பாருங்கள், இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். கார்டன் அமைஞ்சிருக்க இடம். அதாவது சென்ட்ரா கார்டனு சுற்றி ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட்ஸ். எப்படி வேணால் லொக்கேஷன் பார்த்தீங்களா? இந்த இடம் பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க, இங்கே ஒரு 2-3 பகோடா இருக்குது. ஸோ நம்ம போய் பார்ப்போம். முதல் பகோடா இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது. நாம் அதை நோக்கி தான் போய்கிட்டுருக்கோம். போவோம். நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க சைனாலேருந்து நினைக்கிறேன். ஸோ அவங்களும் அங்கே தான் போயிட்டுருக்காங்க. வாங்க நம்மளும் போவோம்.
உள்ளே வந்துட்டோங்க Chinese Garden. இப்போ அப்படியே திருப்புறேன். ஒரு ஆர்கிடெக்சர் பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள். என்னவா பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு தாமரை குளம், ஆர்கிடெக்சர் அப்படியே பேம்பு ஹவுஸ் மாதிரி மேலே அழகாக பண்ணி செம்ம சூப்பராக இருக்குங்க. வாங்க இதுக்குள்ளே போய் நம்ம அப்படியே பார்ப்போம். உள்ளே வந்து ஒரு தாமரை குளம் இருக்குது பக்கத்துலேயே. நம்மளும் நம்ம நண்பர் வினோத்தும் வரோம். வாங்க உள்ளே போவோம். தாமரை குளத்தில் தாமரையும் மலர்ந்துருக்குங்க. இங்கே பாருங்கள், தாமரை பூ எப்படி மலர்ந்துருக்கு பாருங்கள். தாமரை பூ இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இது ஃபுல்லாக தாமரை குளங்க, ஃபுல்லாக தாமரை குளம். அப்படியே உள்ளே போகிறோம். ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே தாமரை குளம் அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அங்கங்கே தண்ணியும் அப்படியே பபுள் மாதிரி வெளியில் வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே தாமரை குளம் தான். அது ஆர்கிடெக்சர். வாங்க மேலே போய் பார்ப்போம் இந்த ஆர்கிடெக்சரை. இது வந்து சைனீஸ் கார்டனுக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க இந்த பில்டிங்கு. அங்கே ஒரு பகோடா இருக்குது பாருங்கள், அதையும் போய் பார்ப்போம். இதுதான் அங்கே ஒரு பகோடா, 5 மாடி. இது சிங்கப்பூரில் உள்ள Chinese Garden. என்ன இயற்கை அழகு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இங்கேயே வந்து பார்க்க அந்த பகோடாவை ஃபுல்லாக தாமரை குளங்க, ஃபுல்லாக தாமரை குளம். தாமரையும் அழகாக மலர்ந்துருக்கு. அங்கே பாருங்கள், ஒரு தாமரை எவ்வளோ அழகாக மலர்ந்துருக்கு பாருங்கள். இங்கே ஒன்று மக்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா இதுதாங்க Twin Pagoda, Jurong Lake Gardens, Chinese கார்டனில் இருக்கோம். இப்போ ட்வின் பகோடா, ஏன்னா ரெண்டு இருக்கிறதுனால இது பேர் வந்து ட்வின் பகோடா. நாம் இப்போ இதுக்குள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க ட்வின் பகோடா உள்ளே போய் பார்ப்போம். வா உள்ளே போய் பார்ப்போம்.
இதாங்க பகோடா. நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம் இல்லையா, அது இப்போ பக்கத்தில் போய் பார்ப்போம். இதில் ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம மேலே போய் ஸ்டெப்ஸில் ஏறி உள்ளே என்ன இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க போவோம் உள்ளே. இதை சுற்றி கீழேயும் வந்து வாக்கிங் ஏரியா இருக்குது. அப்படியே நம்ம எதிர்த்தாப்புல அந்த வந்து போட் ஹவுஸ் பார்த்தோம் இல்லையா, அதுதான் அது. இப்போ இந்த பகோடாவை சுற்றி வெளியில் நடந்தும் போகலாம், பாதை இருக்குது. பகோடா அப்படியே பாருங்கள், மேலே வரைக்கும் ஸ்டெப்ஸ் போகுது. வாங்க ஸ்டெப்ஸில் ஏறுவோம். ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டுருக்கோம். இதுதான் ஸ்டெப்ஸு. அப்படியே வளைஞ்சு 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 ஏறுது. நாம் மேலே போய் செகண்ட் ஃப்ளோர்லையும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேலே ஏறிட்டோம், செகண்ட் ஃப்ளோர் வந்தாச்சு. செகண்ட் ஃப்ளோர் இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இதுதான் டாப்பு, இதுக்கு மேலே கிடையாது. ஸோ இதுவும் சுற்றி ஸ்பேஸ் இருக்குது இந்த பகோடாவில், சுற்றி வரலாம். மொத்தம் இதில் வந்து 2 மாடிங்க. ஸோ 2 மாடி ஏறி இறங்கியாச்சு. இப்போ பகோடா பார்த்துட்டு வெளியில் வரோம். இதுவும் அதே மாதிரி 2 மாடி உள்ள பகோடா தான். இது பக்கத்தில் இருக்கிறது. ஸோ அதுவே நம்ம ஒன்று ஏறி இறங்கிட்டோம். ஆனால் மக்களே, நாம் இப்போ இந்த 2 பகோடா பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே வாங்க, அங்கே இன்னொரு 5 ஃப்ளோர் உள்ள பகோடா இருக்குது, அதையும் ஒன்று பார்ப்போம். இது வந்து சிங்கப்பூரில் இருக்கிற Chinese Garden. ஃபுல்லாக மரம், செடி கொடி, இயற்கை தாங்க இந்த இடத்த ஃபுல்லாகவே. ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்க. இங்கே பாருங்கள், அப்படியே மரங்கள்லாம் எப்படி வச்சு செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒரு மலை குன்று மேலே மரங்கள்லாம் இருக்கிற மாதிரி அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அப்படியே இயற்கை இங்கே வந்து கொட்டி கிடக்குங்க சிங்கப்பூரில். என்ன அழகாக இருக்கு. ஆஹா, இப்போ ஒரு இடம் காட்டுறேன் பார்க்குறீங்களா? அப்படியே தண்ணி எப்படி கொட்டி வருது, அழகாக செட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்த. அப்படியே காட்டுறேன் பாருங்க, அப்படியே பாருங்க, என்ன அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. தண்ணி கொட்டி சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? தண்ணி கொட்டுற சவுண்டு என்ன சூப்பராக இருக்குது பாருங்க அந்த இடம்.
இடம் ஃபுல்லாகவே அழகாக அப்படி செட் பண்ணியிருக்காங்க. தண்ணி கொட்டுற மாதிரி மேலே இருந்து தண்ணி அப்படியே கொட்டி அப்படியே போய் அந்த லேக்கில் கலக்குது. லேக்லேருந்தே தண்ணியை எடுத்து திரும்பி லேக்லேயே கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அதான் அப்படியே பாருங்கள் இந்த இடத்த என்ன அழகாக இருக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். மக்களே, இந்த பகோடாவோட ஃபுல் வியூ காட்டுறேன், பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? இங்கே பாருங்கள், என்ன பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க பாருங்க. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குல்ல. வாங்க இதை போய் மேலே போய் நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். மேலே போய் பார்த்து கடைசி ஃப்ளோர் வரைக்கும், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் 1 2 3 4 5 6 7 7 ஃப்ளோர் இருக்குது. 7 ஃப்ளோரும் போய் 7வது மாடியிலேருந்து பார்க்குறோம். வாங்க போகலாம். பகோடாக்குள்ளே வந்துட்டோம். ஆஹா, லாக் பண்ணி வச்சுருக்காங்க. லாக் பண்ணியிருக்கு. வாங்க உள்ளே போய் வைப்போம். ஆனால் மேலே போகிறதுக்கு இதை லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த பிரம்மாண்ட ஸ்ட்ரக்சரை அப்படியே கீழேருந்து பாருங்கள், என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்கா? அப்படியே உள்ளே போவோம். சுற்றி பாருங்கள் எவ்வளோ சிலை சிற்பங்கள்லாம் அழகழகாக பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிரம்மாண்டம் அப்படின்னா அது சைனீஸ் தாங்க. என்ன அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். எலிவேஷனு செம்மையாக இருக்குது. பிரம்மாண்ட ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்களா? உள்ள மேலே போக முடியல, பட் வந்து லாக் பண்ணியிருக்காங்க. நம்ம கீழேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து 7 ஃப்ளோர்ஸு. இது வந்து 7 மாடி இந்த ஸ்ட்ரக்சரு. ஸோ அந்த காலத்துலேயே இதை பில்ட் பண்ணியிருக்காங்க இங்கே.
சைனீஸ் ஞாபகார்த்தமாக இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஸ்ட்ரக்சரு. என்ன மேலே விடலை, அதில் நம்ம மேலே போய் பார்த்தோம், இங்கே மேலே போய் பார்க்க முடியல. அது ஒன்று தான் குறை. எனக்கும் நம்ம வெளியிலேருந்து பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க இன்னும் சைனீஸ் கார்டனை சுற்றி பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க, செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், அருமையாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ட்ரீஸ்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது. பகோடாவுமே செம்ம அழகாக இருக்குது. இந்த பகோடாவுக்கு ஒரு பாய். வாங்க இது முடிச்சுட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம்.
இல்லை, எதுவும் பேசல, அவரை பார்க்கவும் இல்லை. இல்லை இல்லை, எதுவும் பேசல.
செம்ம சூப்பராக வச்சுருக்காங்க இந்த இடமே. கண்டிப்பாக சிங்கப்பூர் வந்தால் சைனீஸ் கார்டனை விடா மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது குட்டி டாக் வாக்கிங் போகுது பாருங்க. அங்கே ரெண்டு குட்டி டாகு வாக்கிங் போகுது, பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. கீழே இறங்கி போகிறோம். ஆப்போசிட்டில் ஒரு ஸ்பாட் இருக்குது, நம்ம அதை போய் பார்ப்போம். உண்மையிலே சிங்கப்பூர் வந்தீங்கன்னா சைனீஸ் கார்டனை மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் பியூட்டி இங்கே ரொம்ப நல்லாயிருக்கு மக்களே. ஸோ நம்மளோட இந்த vlog இதோட முடிச்சுப்போம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் பாஸ் பண்ணணுன்னா பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய இந்த ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கெல்லாம் வந்து சேரும். ஸோ இதோட இந்த vlog-ஐ முடிச்சுக்குவோம். பாய்.